ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. Sadhayam star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால் கர்மா. இந்த கர்மா என்றால் என்ன? இந்த கர்மா என்ற விஷயம் நம்முடைய வாழ்வில் எப்படி செயல்படுகின்றது, உங்களை எப்படி செயல்படுத்துகின்றது என்ற விஷயங்களைத்தான் நாம் இன்று காண இருக்கின்றோம். அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால், முதலில் கர்மா என்றால் என்ன என்றால், முதலில் நீங்கள் செய்கின்ற செயல்கள் தான் கர்மா என்பது. நாம் என்ன செயல்களை செய்கின்றோமோ அந்த செயல்களுக்கு ஏற்ற பலன்தான் நமக்கு திரும்ப கிடைக்கும். அதாவது ஒரு விஷயம் சொல்வார்கள், இந்த பிரபஞ்சத்திற்கு நாம் எதை கொடுக்கின்றோமே அதையே இந்த பிரபஞ்சம் நமக்கு திருப்பி கொடுக்கும். அது சில மடங்காகவும் இருக்கலாம் அல்லது பல மடங்காகவும் இருக்கலாம். அதாவது ஒருவருக்கு நீங்கள் வேதனையை அளிக்கின்றீர்கள் என்றால் அதே வேதனை உங்களை நிச்சயமாக திருப்பி தாக்கும். அது சில அதாவது அதிகமாகவும் இருக்கலாம், சில நேரங்களில் குறைவாகவும் இருக்கலாம். அது உங்களுடைய முன்ஜென்மா கர்மாவை பொறுத்தது. ஆனாலும் கூட நீங்கள் செய்கின்ற செயல்களுக்கான நல்வினைகளும் தீவினைகளும் நிச்சயமாக உங்களை வந்தடைந்தே தீரும். அந்த வகையிலே முதலில் செயல், இந்த கர்மா என்ற விஷயத்தை முழுமையாக காணலாம். இந்த கர்மா என்ற விஷயம் உளவியல் ரீதியாக எப்படி செயல்படுகின்றது, தசாவில் எப்படி செயல்படுகின்றது, செயல்களில் எப்படி செயல்படுகின்றது என்ற விஷயங்களை நாம் இன்று காண இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலில் உளவியல் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேரை பாருங்கள், பல கோவில்களுக்கு சென்று பரிகாரங்களை செய்திருப்பார்கள். எல்லா பரிகாரங்களையும் செய்தும் கூட அவர்களால் வாழ்வில் ஒரு பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இருக்கும். அதற்கு என்ன என்று ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதருடன் பழகுகின்ற பொழுது அந்த கர்மாவின் தாக்கத்தின் காரணமாக அவர்களால் அந்த பலனை அடைய முடியாமல் போய்விடும் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அந்த வகையிலே முதலில் ஒரு நபருடன் பழகின்ற பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் நம்மை தாக்கும் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் பல கோவில்களுக்கு சென்று வந்திருக்கின்றீர்கள். சென்று வந்திருக்கின்ற பொழுது உங்களுக்கு சரியான பலன்கள் நடக்கவில்லை. உதாரணமாக நீங்கள் கடன் பிரச்சனையில் மூழ்கி இருக்கின்றீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி கடன் பிரச்சனை நாம் இத்தனை கோவில்களுக்கு சென்று வந்தும் கூட தீரவில்லை என்றால் அதற்கு என்ன காரணம் இருக்கும் என்றால், நீங்கள் இந்த ஆறாம் பாவகம் தொடர்பு பெற்ற நபர்களோடு அதிகமாக பழகி கொண்டிருப்பீர்கள். அதுதான் இதற்கான முக்கிய காரணமாக இருக்கும். அதாவது ஒரு மனிதனுடைய கர்மாவானது, அதாவது ஒரு மனிதனுடைய கர்மாவானது மற்றொரு மனிதனுக்கு எப்படி எதன் மூலமாக அதிகமாக பரவும் என்றால் நான்கு விஷயங்களில் அதிகமாக அந்த விஷயங்கள் உங்களை வந்தடையும். அந்த வகையிலே ஒருவருடைய வீட்டில் சென்று நீங்கள் உறங்குகின்ற போதும், இரண்டாவதாக ஒருவரிடம் நீங்கள் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கும் போதும், அதே போல ஒருவருடன் அதிகமாக சாப்பிடுவது, அதுவும் இருவரும் பகிர்ந்து கொண்டு சாப்பிடுவது, இது போன்ற விஷயங்கள் மூலமாகவும், ஒருவருடன் அதிகமாக பயணிக்கின்ற பொழுது, இந்த நான்கு விஷயங்கள் மூலமாகவும் உங்களுடைய கர்மாவை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையானது ஏற்படும். உதாரணமாக நீங்கள் கடன் பிரச்சனையில் இருக்கின்றீர்கள் என்றால் நீங்கள் பல கோவில்களுக்கு சென்று வந்தும் பரிகாரம் வேலை செய்யாமல் இருப்பதற்கு முதன்மையான காரணம் நீங்கள் அந்த கடன் பிரச்சனை இருக்கின்ற நபர்களோடு அதிகமாக பேசுவீர்கள், அல்லது அவர்கள் வீட்டிற்கு சென்று அவ்வப்போது தங்குவீர்கள், அவரோடு அதிகமாக பிரயாணம் செய்வீர்கள், அதே போல அவருடன் அதிகமாக உணவருந்துவீர்கள், பரிமாற இருவரும் பரிமாறிக்கொண்டு உணவருந்துவீர்கள். இது போன்ற சூழ்நிலை இருக்கின்ற நபர்களோடு நீங்கள் இந்த விஷயங்களை செய்கின்ற பொழுது கண்டிப்பாக நீங்கள் எத்தனை கோவிலுக்கு சென்று வந்தாலும் கூட அந்த பிரச்சனையானது தீராது. ஆக நாம் முதலில் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கின்றது என்றால் அந்த கடன் பிரச்சனை இருக்கின்ற நபர்களிடம் இருந்து விலகி இருக்க வேண்டும். இதுதான் உண்மையான விஷயம். பல நபர்கள் ஜாதகங்களை ஆராய்ந்து நிறைய நபர்களுக்கு பரிகாரங்கள் செய்தும், கோவில் பரிகாரங்கள் செய்தும், வாழ்வியல் பரிகாரங்கள் செய்தும் கூட அவர்களுக்கான பலன் நடக்காமல் இருப்பதற்கு முதன்மையான காரணம் இந்த கர்மா என்ற ஒரு விஷயம்தான். அப்போது நீங்கள் கடனில் இருக்கின்றீர்கள் என்றால் அப்படி வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒருவருக்கு நோய் பாதிப்பு இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நோய் பாதிப்பு இருப்பவர் நிறைய மருத்துவமனைக்கு சென்று வருவார். ஆனாலும் கூட நோய் தீர்ந்த பாடு இருக்காது. இதற்கு காரணம் என்ன என்று ஆராய்கின்ற பொழுது அந்த நபர் ஏதேனும் நோய்வாய்ப்பட்ட நபருடன் பேசிக் கொண்டிருப்பது, அதிகமாக பேசுவது, அவருடன் அதிகமாக பிரயாணம் செய்வது, அவருடன் உணர் உணவருந்துவது, அவர் வீட்டில் தங்குவது போன்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக அவருடைய வாழ்வில் நடந்து கொண்டிருக்கும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், என்னுடைய வாடிக்கையாளர் ஒருவருக்கு நிறைய பரிகாரங்களை, கோவில் பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்களை செய்தும் கூட அவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கவில்லை என்று ஆய்வு செய்கின்ற போது அங்கே ஒரு விஷயம் எங்களுக்கு கிடைத்தது. அது என்னவென்றால், அவருடைய மகளுக்கு முப்பத்தி எட்டு வயது ஆகியும் திருமணம் ஆகாமல் இருந்தது. அப்பொழுது எல்லா பரிகாரங்களும் செய்தும் அவர்களுக்கு பலன் கிடைக்கவில்லை என்று அந்த ஜாதகர் மிகவும் புலம்பினார். அப்பொழுது நான் கேட்டேன், உங்களுடைய பெண் எங்கே இருக்கின்றார், என்ன வேலை செய்து கொண்டிருக்கின்றார் என்று கேட்டேன். அவர் பெங்களூருவில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்போது அவருடன் இணைந்து, அதாவது அவருடன் உடனிருந்து ஒரு ஹாஸ்டலில் இருவரும் தங்கி படிக்கின்றனர், அவர் தங்கி வேலை பார்க்கின்றனர். அப்பொழுது அங்கே கூட இருக்கும் அந்த பெண்ணிற்கு நாற்பது வயது ஆகியும் திருமணம் நடைபெறவில்லை. அப்பொழுது நான் சொன்னேன், அந்த கர்மாவானது இவரை நேரடியாக தாக்குகின்றது. எனவே நீங்கள் அந்த பெண் இருக்கின்ற அந்த பெண் இருக்கின்ற இடத்தை விட்டு உங்களுடைய மகளை வேறு இடத்திற்கு மாறச் சொல்லுங்கள் என்று சொன்னேன். அவர் அங்கே இருந்து மாறியதும் ஒரு வருடத்தில் திருமணம் நடைபெற்றது. இப்படி நீங்கள் எந்த நபருடன் பழகுகிறீர்களோ அந்த நபர் எப்படிப்பட்ட பிரச்சனையில் இருக்கின்றார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பிரச்சனையில் அந்த ஜாதகர் இருந்தாரானால் கண்டிப்பாக உங்களுடைய தோஷங்கள், உங்களுடைய அந்த பிரச்சனைகள் நிச்சயமாக விலகாது. ஆக இந்த சூழ்நிலையை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தொழில் நஷ்டமானாலும் சரி, தொழில் சம்பந்தமான பாதிப்பு இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, நோய்வாய்ப்பட்ட தன்மை இருந்தாலும் சரி, அதே போல திருமண விஷயங்களில் பாதிப்புகள் இருந்தாலும் சரி, தனவரவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஒரு இடம் வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை பிரச்சனை இருந்தாலும் சரி, இப்படி பிரச்சனைகளில் நிறைய வகைகள் இருக்கின்றது. ஆக முதலில் நீங்கள் எல்லா பரிகாரங்களை செய்தாலும் உங்களுடன் பழகும் நபர்கள் உங்களுடைய பிரச்சனைகளிலே அவர்களும் இருக்கின்றார்களா என்பதை தெரிந்து கொண்டு பழகுங்கள். அப்படி பல அப்படி அவர்கள் பிரச்சனையில் இருந்தால் அவர்களை விட்டு சற்று விலகி இருங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய நீங்கள் செய்த எந்த ஒரு பரிகாரமும் சரி, இந்த உளவியல் ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். ஆக ஒவ்வொருவரும் இதை உணர்ந்து செயல்படுங்கள். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால், ஒரு திசாவில் ஒருவருக்கு ஒரு திசை நடக்கின்ற பொழுது அவருடைய கர்மாவானது எப்படி வேலை செய்யும் என்று பார்க்கின்ற பொழுது, பொதுவாக நாம் இந்த ஜென்மத்தில் செய்கின்ற எந்தவித நல்வினை பயன்களும் தீவினை பயன்களும் நாம் செய்கின்ற விஷயத்திற்கேற்றாற்போல் நமக்கு வந்தடையும். அதே போல சில நபர்களுக்கு முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுடைய அடிப்படையில் அவர் அவருக்கு நடக்கின்ற திசைகள் பலன்களை வழங்கும். அப்பொழுது அந்த திசை எப்படி இருக்கின்றது, அந்த திசையில் என்ன மாதிரியான தீவினை பலன்கள் நம்மை தாக்குகின்றது என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒரு ஜாதகம் ஒன்று சொல்கின்றேன். ஒரு ஜாதகர் தனுசு லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் தனுசு லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக தனுசு லக்னத்திற்கு ராகு திசை, ராகு திசையானது மீனராசியிலிருந்து ராகு திசையானது நடைபெறுகின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ராகு திசையானது உதாரணமாக உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது அந்த ராகு திசையின் பலாபலன்களை வழங்குபவர் யார் என்றால் சனி பகவான். அப்பொழுது சனி பகவான் இந்த லக்னத்திற்கு யார் என்றால் இரண்டாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் சனி பகவான். அப்பொழுது இரண்டாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் உதாரணமாக லக்னத்தில் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
அப்பொழுது லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான், அதாவது வக்ரம் பெறாமல், அதே போல குறைந்த பாகையில் செல்லாமல், அவயோகியாக இல்லாமல், முடக்கு பாதிப்பு இல்லாமல், இப்படி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக நாம் சொல்வோம், இவருக்கு இந்த திசையில் நல்ல பலன்கள் நடக்கும் என்று சொல்லிவிடுவோம். இது இந்த பிறவியில் சனி பகவான் இந்த திசைக்கு கொடுக்கின்ற பலன்கள். ஆனால் அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீர்கள் என்றால் சனி பகவான் நன்றாகத்தான் இருக்கின்றார். ஆனால் பார்த்தீர்கள் என்றால் அவருடைய வாழ்வில் நன்மைகளே நடைபெறாது. நல்ல தன நஷ்டம், தன ரீதியான கஷ்டங்கள், இது போன்ற விஷயங்களை எல்லாம் அந்த ஜாதகர் அனுபவித்துக் கொண்டிருப்பார். அப்பொழுது இதற்கு என்ன காரணம் என்று ஆராய்கின்ற பொழுது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரமானது எந்த கிரகத்தினுடைய கர்மா எனர்ஜியை கொண்டது என்றால் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரமானது சந்திர பகவானுடைய கர்மா எனர்ஜியை கொண்டது. அப்பொழுது சந்திர பகவான் இந்த லக்னத்திற்கு யார் என்று பாருங்கள். தனுசு லக்னத்தை பொறுத்தவரையில் சந்திர பகவான் எட்டாம் வீட்டிற்கு உண்டானவர். எட்டாம் வீடு தான் சந்திர பகவானுடைய வீடு. அப்பொழுது எட்டாம் வீட்டிற்கு உண்டான சந்திரன் உதாரணமாக லக்னத்திற்கு இரண்டாவது இடத்தில் இருக்கின்ற பொழுது எட்டாம் இடம் என்பது கஷ்டம் நஷ்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு துன்பத்தை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்திற்குண்டான சந்திர பகவான் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் அமர்கின்ற பொழுது இரண்டாம் இடம் என்பது குடும்பம், தனம், வாக்கு போன்ற ஸ்தானமாகும். அதை சொல்லக்கூடிய பாவகமாகும். அப்பொழுது பாருங்கள், அந்த ஜாதகருக்கு சனி பகவான், ராகு பகவான், ராகு பகவானை இயக்குகின்ற சனி பகவான் நன்றாக இருந்தாலும் முன்ஜென்மா கர்மா படி கர்மா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய கர்மா எனர்ஜியை கொண்ட சந்திர பகவான் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் அட்டமாதிபதியாக வந்து அமர்ந்திருப்பது என்பது அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய இன்னல்களை நிச்சயமாக உருவாக்கும். முக்கியமாக தன ரீதியான விஷயங்களிலோ அல்லது குடும்ப ரீதியான விஷயங்களிலோ அந்த ஜாதகர் மிக கடுமையான கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருப்பார். இப்படி அவருடைய ஜாதகத்தில் நடக்கின்ற திசையானது திசையானது அவருக்கு எப்படி இருக்கின்றது, எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றது என்று பார்த்து கொள்ள வேண்டும். அந்த நட்சத்திரமானது எந்த கிரகத்தினுடைய எனர்ஜியை கொண்டதோ அந்த கிரகம் ஜாதகத்திற்கு யார் எப்படி இருக்கின்றார் என்று பார்க்க வேண்டும். அந்த கிரகம் மட்டும் சரியாக இல்லை என்றால் அவர் என்னதான் பரிகாரங்கள் பலன்கள் செய்தாலும் கண்டிப்பாக அவர்களுக்கு தோஷங்கள் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதற்கு என்ன செய்யலாம் என்றால், உதாரணமாக சனி பகவான் பத்தில் இருக்கின்றார். சனி பகவானால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எட்டாம் அதிபதியாகிய சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால், எட்டாம் அதிபதி இரண்டில் இருக்கின்ற பொழுது இந்த இரண்டாம் இடம் என்பது நாம் சாப்பிடும் இடமாகும். அப்பொழுது அந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்றால், திங்கட்கிழமை நாளில் விரதம் இருக்க வேண்டும். திங்கட்கிழமை நாளில் விரதம் இருக்க வேண்டும். அதே போல இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். அங்கே எட்டாம் அதிபதி வந்து அமர்வதால் பொதுவாக எட்டாம் இடம் என்பது தூய்மை தொழிலாளர்கள், அதே போல் பார்த்தீர்கள் என்றால் கழிப்பறை சுத்தம் செய்பவர்கள், சாக்கடை சுத்தம் செய்பவர்கள், இவர்கள் அனைவரும் எட்டாம் பாவகத்தில் வருவார்கள். அப்பொழுது அவர்களுக்கு இரண்டாம் இடம் என்பது உணவையும் சொல்லும், பண தன தனத்தையும் சுட்டிக்காட்டக்கூடிய பாவகமாகும். அப்பொழுது அந்த ஜாதகர்கள் அந்த நபர்களுக்கு, குப்பை அள்ளக்கூடிய அந்த தூய்மை தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு திங்கட்கிழமை நாளில் இருநூறு ரூபாய் பணம், சந்திரன் என்றால் வெண்பொங்கல், அவர்களுக்கு வெண்பொங்கல் தானம், இருநூறு ரூபாய் பணம், இது போன்ற உதவிகளை அந்த ஜாதகர் செய்து வருகின்ற பொழுது இந்த திசையில் ஏற்படுகின்ற கர்ம வினையினுடைய தாக்கத்தை குறைத்து அவர்கள் வாழ்வில் நிச்சயமாக நலம் பெற முடியும். இப்படி ஒரு திசாவில் அந்த கர்மா எனர்ஜியானது எப்படி இருக்கின்றது என்று பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்வில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணம் நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுடைய அடிப்படையில் பாவக்கணக்கு அதிகமாக இருக்கின்ற பொழுது அது திசையில் எப்படி செயல்படுகின்றது என்று பார்த்து உங்களுடைய ஜாதகத்தில் சரியான வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொண்டீர்களானால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றம் என்பது உருவாகும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் செயல். இந்த செயல் என்பது நீங்கள் செய்கின்ற செயல்தான். இதற்கு நாம் ஜாதகம் ஒன்றும் பார்க்க தேவையில்லை. உதாரணமாக நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள், ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நீங்கள் முன்னால் தெரிந்தோ தெரியாமலோ, அதாவது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வயதில், உதாரணமாக ஒரு இருபத்தைந்து வயதிலிருந்து ஒரு முப்பத்தைந்து வயதிற்குள்ளாக ஒரு நபர்களுக்கு நிறைய உதவிகளை செய்து வந்திருப்பீர்கள். உதாரணமாக ஒரு ஒரு வீட்டில் குழந்தைக்கான ஒரு உதவிகள், ஏதேனும் அந்த குழந்தைக்கு படிப்புதவி, இது போன்ற உதவிகளை செய்து வந்திருப்பீர்கள். ஆனால் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்வில் மிக கடுமையான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகி இருக்கும். ஆனால் நீங்கள் செய்த நல்வினையின் பலன், அதாவது ஒரு இருபது வயதிலிருந்து முப்பது வயதிற்குள்ளாக ஒரு நல்ல விஷயங்களை ஒரு ஏழை குழந்தைக்கு படிப்புதவி செய்வது அல்லது குழந்தைகளுக்கு பிடித்த விஷயங்களை வாங்கி கொடுப்பது, இப்படி ஏழை குழந்தைகளுக்கு நிறைய உதவிகளை நீங்கள் செய்து வந்திருக்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு முப்பது வயதிற்கு மேல் ஒரு மோசமான திசாபுத்தி நடந்தாலும் கூட உங்களுக்கு இந்த குழந்தை என்ற பாவகம் ஆக்டிவேட் ஆனவுடன், அதாவது உங்களுக்கு குழந்தை பிறந்த உடனேயே நீங்கள் செய்த நல்ல பலன்கள், நீங்கள் செய்த நல்ல கர்மாவுடைய அடிப்படையில் உங்களுடைய குழந்தை பிறப்பிற்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் நல்ல சூழ்நிலைகள் நிச்சயமாக உருவாகும். அதாவது என்ன கர்மா, நீங்கள் யாருக்கு உதவி செய்தீர்களோ அந்த வகையில் கண்டிப்பாக மிகப்பெரிய ஏற்றம் என்பது நிச்சயமாக உருவாகும். இப்படி பல விஷயங்களை நாம் சொல்லலாம். உதாரணமாக உங்க நீங்கள் ஒரு முப்பது வயதிலிருந்து நாற்பது வயதிற்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலகட்டங்களில் யாரேனும் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு உடல் ரீதியான பிரச்சனைக்கு மருந்து வாங்கி கொடுப்பது, அவருக்கு மருத்துவமனை செலவிற்கு உதவி செய்வது, இது போன்ற உதவிகளை நீங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட வயதில் செய்து வந்திருப்பீர்கள். உங்களுக்கு ஒரு ஐம்பது வயதிற்கு மேல் உங்களுக்கு கடுமையான ஒரு நோய் தாக்கம் வருகின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அந்த நோய் தாக்கம் ஏற்படும். ஆனால் நீங்கள் செய்த நல்வினை பலன்கள் மூலமாக உங்களுடைய நோய் தாக்கம் ஏதேனும் ஒரு ரூபத்தில் ஏதேனும் ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக சரியாகிவிடும். அது அதற்கென்று உதவி செய்வதற்கென்று ஏதேனும் ஒரு நபர்கள் வருவார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் நிச்சயமாக தீர்வாகும். இப்படி நீங்கள் செய்கின்ற செயல்கள், இந்த பிறவியில் நீங்கள் செய்கின்ற நல்ல செயல்களானது கண்டிப்பாக உங்களுக்கு பின்னால் இது சம்பந்தமான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது நீங்கள் என்ன உதவி செய்தீர்களோ அந்த உது அது சார்ந்த பிரச்சனைகள் உங்களை நாடுகின்ற பொழுது உங்களுக்கு தானாகவே சரியாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இல்லை என்றால் அதை சரியாக்குவதற்கு, அதற்கு உதவி செய்வதற்கென்று ஒரு நபர் நிச்சயமாக வருவார். இப்படி பல விஷயங்களை நாங்கள் அனுபவத்தில் நிறைய பார்த்திருக்கின்றோம். அதே போல்தான் தீமையும். ஒருவருக்கு நீங்கள் உதாரணமாக ஒருவருடைய இடத்தை அபகரித்துக் கொள்கின்றீர்கள். அதாவது ஒரு அநாகரிகமான முறையில், ஒரு தவறான முறையில் ஒருவருடைய இடத்தை நீங்கள் அபகரித்துக் கொண்டீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு முப்பது வயதிலிருந்து நாற்பது வயதிற்குள்ளாக ஒருவருடைய இடத்தை நீங்கள் தவறான முறையில் அபகரித்துக் கொள்கின்றீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் அதை அபகரித்து சேர்க்கின்ற அந்த சொத்தானது உங்களுக்கு குறிப்பிட்ட வயதில், உதாரணமாக ஒரு ஐம்பது டு அறுபது வயதில் உங்களுக்கு அதே நாலாம் பாவம் சம்பந்தமான வகையில் ஏதேனும் பாதிப்புகளை கொடுத்துவிடும். ஒன்று, உங்கள் இடம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் இழக்க நேரிடலாம், அல்லது நாலாம் இடம் சார்ந்த இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். இப்படி நீங்கள் தீவினைகளை ஒருவருக்கு எப்படி கொடுக்கின்றீர்களோ அதே தீவினையானது உங்களுக்கு நிச்சயமாக வந்தடையும். இது அனுபவத்தில் பார்த்தீர்கள் என்றால் முன்ஜென்மத்தில் எல்லாம் சொல்வார்கள், தாத்தா செய்தது பேரனை பாதிக்கும், அப்பா செய்தது மகனை பாதிக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த பிறவியை பொறுத்தவரையில் நீங்கள் செய்தது உங்களையே பாதிக்கும். நல்லதாக இருந்தால் அது நல்லதாக உங்களுக்கு நடக்கும், கெட்டதாக இருந்தால் அந்த கெட்டது எப்படியாவது உங்களை வந்தடையும். ஆக நீங்கள் இந்த கர்மா என்ற ஒரு விஷயத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த உளவியல் ரீதியான அந்த கர்மாவை தெரிந்து கொள்ளுங்கள், அதிலிருந்து விலகுவதற்கான வழியை பாருங்கள். அடுத்தது, உங்களுடைய திசைநாதன் இருக்கின்ற நட்சத்திரத்தினுடைய அந்த எனர்ஜி எந்த கிரகத்தினுடையது, அந்த கிரகம் எப்படி இருக்கின்றது என்று பார்த்து கொள்ளுங்கள். அதே போல செயல், முடிந்தவரை அடுத்தவருக்கு நல்லதையே செய்யுங்கள். நல்லதையே செய்கின்ற பொழுது நீங்கள் செய்த நல்ல விஷயம் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக உங்களை காப்பாற்றும். தயவு செய்து மற்றவர்களுக்கு தீவினை பலன்களை ஏற்படுத்தாதீர்கள். பின்னால் நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஏதேனும் ஏதேனும் ஒரு விஷயத்தின் மூலமாக வரும். எதை நீங்கள் விதைக்கின்றீர்களோ அதையே தான் அறுவடை செய்வீர்கள். ஆக ஒவ்வொருவரும் உங்கள் ஜாதகத்தில் இந்த மூன்று விஷயங்களை சரியாக பார்த்து இயக்கினீர்கள் என்றால் வாழ்வில் நிச்சயமாக வெற்றி உண்டு. எவ்வளவோ மோசமான திசாபுத்திகளிலும் கூட அது காப்பாற்றும். ஆனால் இந்த தீவினை பயன்கள் என்பது நல்ல திசாபுத்தி நடந்தால் கூட உங்களை காப்பாற்றாது. ஆக இந்த கர்மா என்ற ஒரு விஷயத்தை உணர்ந்து செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் மிகப்பெரிய ஏற்றம் என்பது நிச்சயமாக உருவாகும். அனைவரும் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.